வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதையினுடைய பெயர் அஸ்தினாபுரத்து தடுக்கை. அண்டனூர் சுரா அவர்கள் எழுதிய ஒரு கற்பனை கதை. அதாவது மகாபாரதத்து கதாபாத்திரங்களை அவர் தற்போதைய சூழலை மனதிலே எண்ணிக்கொண்டு நடந்த சம்பவத்தினை ஒரு சிறுகதையாக மாற்றி இருக்கின்றார். படிப்பதற்கு மிகவும் சுவையான சிறுகதையாக இருந்தால் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நேயர்களே. அஸ்தினாபுரத்து தடுக்கை, திரு அண்டனூர் சுரா அவர்கள். துச்சலை இப்படித்தான் அவள் கேள்வி கேட்பதற்கு என்றே பிறந்தவள். அவளுக்கு வந்திருந்த சந்தேக கேள்விதான் அன்றைக்கு பீமனுக்கும் வந்திருந்தது. சித்தப்பா மக்கள் பெரியப்பா மக்கள் ஒத்த காந்த துருவங்களாக ஒருவரை ஒருவர் விளக்கி நின்றாலும் இருவருக்குள்ளும் எழுந்திருந்த சந்தேகம் ஒன்றாகவே இருந்தது. துச்சலை எப்பொழுதுமே வாய்த்துடுக்கு நிறைந்தவள். தேளின் கொடுக்கை போல வாய்க்குள் எப்பொழுதுமே கேள்விகள் துருத்தி கொண்டிருக்கும். ஒரு செல்லத்திற்கு குடுமி எப்படியெல்லாமோ ஆடும். இவள் நூறு செல்லத்தவள். போதாக்குறைக்கு தாய் மற்றும் தந்தையினுடைய செல்லம் வேறு சொல்லவா வேண்டும். அஸ்தினாபுரம் அரண்மனை முற்றத்திலே தொங்கி கிடந்த ஊஞ்சலிலே சாவகாசமாக உட்கார்ந்து கொண்டு இரு கைகளையும் சங்கிலி தொடர்களுக்கிடையில் பின்னி கிடந்த முல்லைக்கொடியை பிடித்து கொண்டு கால்களை நேராக நீட்டி வருகிறவர்கள் போகிறவர்கள் அனைவரையும் அழைத்து கேள்வி கேட்கிறவள். அவளது கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றே அரண்மனையில் கொஞ்சம் பேரை வேலைக்கு பணித்திருந்தான் துரியோதனன். கேள்வி கேள்வி மேல் கேள்வி கேட்கிறவள் அல்ல துச்சலை. கேள்விக்குள் கேள்வி என நுழைபவள். கோபமாய் கேட்கும் கேள்விகள் அவளையும் அறியாமல் ஒருமையில் வந்து விடுவதுண்டு. அன்றைய தினம் கேள்வியை அவள் வழிப்போக்கர்களிடமோ அரண்மனை வாசிகளிடமோ கேட்டுவிடவில்லை. அண்ணன்களின் வருகைக்காக எந்த நேரம் ஆனாலும் பரவாயில்லை என்று காத்திருந்தாள். கிஜா புயல் அஸ்தினாபுரத்தை மாத்திரம் அல்ல, அரண்மனையே கலைத்து ஆடியிருந்தது. என் அண்ணன்கள் ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்த நேரம் பார்த்தா இந்த புயல் கண்முன் தெரியாமல் தன்னுடைய கோரத்தாண்டவத்தை நிகழ்த்த வேண்டும் என்று அரண்மனை பணியாட்களிடம் சொல்லிக்கொண்டு இருந்தவள் அவளுக்கு எழுந்த சந்தேகத்தை அவளை சுற்றி நின்றவர்களிடம் கேட்டுவிடவில்லை. கிஜா புயலின் தாண்டவம் நடந்தேறி ஒரு வாரம் கடந்த நிலையில் மக்களுக்கு தடுக்கை கொடுக்க கந்தல் துணி, பிய்ந்த சட்டைகள், பொழுத்து போன அரிசி, செப்பு காசு, மெழுகுவர்த்தி, போர்வை என்று ஏற்றிச் சென்று நூறு பேரும் வட்டம் கட்டி தள்ளு முள்ளுக்கு இடையில் கொடுக்க முயன்று கொடுக்க முடியாமல் கண்கள் சிவந்து இமைகள் வெந்து களைத்து வெறுத்து அரண்மனைக்கு திரும்பிய உடன்பிறப்புகளை கை நீட்டி நிறுத்தினாள் துச்சலை. அவர்கள் பெருமூச்சு வெடிக்க தங்கையை ஏறிட்டு பார்த்தார்கள். அண்ணா, தடுக்கை பொருட்களை எல்லோருக்கும் கொடுத்து விட்டீர்கள் தானே என்று ஆவல் பொங்க கேட்டாள். துரியோதனனை அவள் வழிமறித்து கேட்டாலும் அவளுக்கான பதில் துச்சாதனிடம் இருந்து வந்தது. இல்லை தங்காய், எத்தனை பேருக்கு உங்களால் தடுக்கை பொருட்களை கொடுக்க முடிந்தது? ம், எப்படி எல்லாமோ முயன்று பார்த்தோம் தங்காய், ஒருவருக்கேனும் எங்களால் தடுக்கை கொடுக்க முடியவில்லை. அரசர் அமைச்சர் என்று பாராது மக்கள் எங்களை விரட்டி அடிக்கிறார்கள். அண்ணன்களின் பதில் அவளுக்கு ஏமாற்றமாக இருந்தது. என்ன தங்காய், ஏன் இந்த முகமாற்றம்? கர்ணன் இருக்கிறார் இல்லையா? ஆமாம், அங்க நாட்டு மன்னன். அவர் தேர்தேராக ஏற்றிச் சென்ற அவ்வளவு தடுக்கை பொருட்களையும் சடு சடுதிக்குள் கொடுத்து விட்டாராமே, அது எப்படி? அவள் இதை குதலை மொழியில் கேட்டிருந்தாலும் அந்த கேள்வியால் துரியோதனன் ஒரு கணம் ஆடித்தான் போய்விட்டான். அவள் அவன் ஆடும் நிழலை பார்த்து அவனது பரிவாரங்கள் ஆடின. அரண்மனையின் பாதார விந்தங்கள் ஆட்டம் கண்டன. பீமன் தன் சகாக்களிடம் கேட்டது இதே கேள்வியைத்தான். அவன் கேட்டிருந்த கேள்வி தாய் குந்தி தேவியினுடைய காதிலும் விழுந்திருந்தது. மண்ணையும் பெண்ணையும் பகடையால் தோற்ற மகன்களின் நிர்கதியை நிர்கதியை நினைத்து உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்தாள் குந்தி தேவி. காணி நிலம் அற்று வனாந்தரம் புகுந்து கிளைக்கு கிளைதாவும் மந்தியைப் போல் ஒவ்வொரு வனமாக ஏதிலி வாழ்க்கை. வாழ்க்கையில் இந்த நேரம் பார்த்தா கிஜா புயல் சண்டமாரதம் புரிய வேண்டும். இது தானாக வந்ததோ, துரியோதனன் அனுப்பி வந்ததோ? மரங்கள் வேர் பிடுங்கி வானம் கீழாகவும் பூமி மேலாகவும் கிடக்க, வெயிலுக்கு ஒதுங்க கிளை, மழைக்கு ஒதுங்க புதர்கள் இல்லாமல் வாழை வாழ்க்கை வாழையாக சிதைந்து கிடக்கையில் இந்த நேரம் பார்த்து பீமன் கேட்கின்ற இந்த கேள்வியை பாரும். அவனை நினைத்து மனதிற்குள் நொதித்து கொண்டாள் தாய் குந்தி தேவி. கேள்வி கேட்கும் நேரம்தான் அவளை எரிச்சல் ஊட்டியதே தவிர கேட்ட கேள்வியில் கர்ணன் இருந்ததால் அந்த கேள்வி அவளுக்கு பிடிக்கவே செய்தது. எதையும் முரட்டுத்தனமாக மட்டுமே செய்ய முடிந்த ஒருவனால் இப்படிப்பட்ட அறிவார்ந்த கேள்வியை கேட்க முடியுமா? பீமனை நினைத்து மனம் பூரித்தாலும் மனதிற்குள் உருண்டது என்னவோ கர்ணன் தான். பஞ்சவர்களில் பீமனை தவிர மற்றவர்கள் பதில் சொல்லும் இடத்தில் இருந்தார்கள். பதில் சொல்லி அவர்கள் களைத்து போயிருந்தார்கள். பாவம் பாவம் சகாதேவன். அவன் விளக்கிய விளக்கலில் கண்களின் ஈரப்பதம் வற்றி நா துவண்டு உதடுகள் வெடித்து போய்விட்டது.
அர்ஜுனன் சாரங்கம் உதைத்த சரமழையில் சொற்களை பிரயோகித்தான். அவன் களைப்புறும் நேரம் பார்த்து உள்நுழைந்தான் தருமன். சொல்லறிந்து சொல் எறிகின்ற பக்குவமுடையவன் அவன். அவனாலும் கூட பீமனின் சந்தேகத்தை முழுமையாக தீர்க்க முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் நுழைந்த நகுலன் கடிதோச்சி எறிந்தான். எத்தனை சுற்று விளக்கம், எத்தனை கட்டு உதாரணம், களைத்து மட்டுமல்ல அலுத்தும் போய்விட்டான். உங்களுக்கெல்லாம் வாய் வலிக்கிறதா இல்லையா? சகாதேவன் கோபத்திலே தெரித்தான். அவ்வளவுதான். நால்வரும் வாயடைத்து வேர்பிடுங்கி கிடந்த மரத்தடித்தண்டில் அமர்ந்தார்கள். பீமன் அப்பொழுதேனும் விட்டானா என்றாள். இல்லை. அவன் மெல்ல தாயின் பக்கமாக திரும்பி தாயிடம் குழாவி, அம்மா நீயாவது நீயாவது சொல்லே, ம் அந்த கர்ணனால் அது எப்படி அம்மா முடிந்தது? குந்தி தேவி தலையில் கிடந்த தலைப்புச் சிலையை முன்பின் எடுத்து விட்டுக்கொண்டு பீமனை திரும்பி பார்த்தாள். அவன் நரத்துங்கரடா. அப்படி என்றால் கொடுத்து கொடுத்து சிவந்தவன். இருக்கட்டுமே அம்மா, எப்படி சடிதிக்குள் அவ்வளவு தடுக்கை பொருள்களையும் அவனால் கொடுக்க முடிந்தது? உன்னால் முடியுமா? இதோ நம் விரோத பங்காளிகள் தடுக்கை பொருட்களை கொடுக்க வண்டி கட்டிச் சென்றார்கள். அவர்களால் அஸ்தினாபுரம் தெருவுக்குள் நுழையக்கூட முடியவில்லையே. எத்தனை எதிர்ப்புகள், கலவரங்கள், கல்வீச்சுக்கள், வசைப்பாடல்கள். அவர்களால் பொருட்களை இறக்கி வைக்க மட்டுமே முடிந்திருக்கிறது. இத்தனைக்கும் அவர்களிடம் இருந்தது இருநூறு கைகள். அதை கொண்டு அவர்களால் நூறு பேருக்கு கூட தடுக்கை நீட்ட முடியவில்லையே. இத்தனைக்கும் அவர்கள் கொண்டு சென்றவை கிழிந்த கந்தல் துணிகள், அரிசி, பருப்பு, எண்ணெய், மெழுகுத்திரிகள். ஆனால் கர்ணன் என்ன அப்படியா? அவன் அரிசி, பருப்பு, தினை மட்டுமா கொண்டு சென்றான்? வேறு மகனின் வியப்பிற்கு வியப்புக்குரியன நுழைந்தாள் குந்தி தேவி. ஐயோ அம்மா, என் இரு கண்களால் பார்த்தேன். கோடைக்கால மேகத்தை நீ பார்த்திருப்பாயே, அப்படி ஒரு வேகம். தங்க குடத்தில் தங்க காசுகள், வெள்ளி குடத்தில் வைரக்கற்கள், குடம் குடமாக ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி கட்டி நூறு தேர்கள். மழலை மழலை நடைபயிர்களில் காலிலிருந்து எழும் கிண்கிணியைப் போல் சத்தம். அந்தோ அந்த காட்சியை நான் எப்படி வர்ணிப்பேன் தாயே? கிஜா புயலின் வேகத்தை உன்னால் வர்ணிக்க இயலுமா? இயலாதானே. அப்படித்தான் அவனது தடுக்கை பொருட்களையும் வர்ணிக்க வார்த்தைகளே கிடையாது. அவ்வளவையும் கொண்டு சென்று எங்கே நிறுத்தினான், எப்படி இறக்கினான், எத்தனை மக்கள், எத்தனை இழப்புக்கள், வீடு இழந்தவர்கள் எத்தனை பேர், உடைமைகளை இழந்தவர்கள் எத்தனை பேர், எப்படி கொடுத்தான், யார் யாருக்கு கொடுத்தான், என்னென்ன கொடுத்தான், ஒன்றையும் தெரிந்து கொள்ள முடியவில்லையே. ஆனால் கொடுத்திருக்கிறான், கொடுத்திருக்கிறான். வெள்ளி முளைத்து சூரியன் உதிப்பதற்குள் கொடுத்திருக்கிறான்.
பீமனின் வர்ணனையால் அர்ஜுனனுக்கு தலைக்கால் புரியாமல் கோபம் வந்துவிட்டது. வந்த கோபத்திலே வில்லை எடுத்தான். அதற்குள் அம்பை செருகி பீமனின் நாசிக்கும் நேராக குறிவைத்தபடி சொன்னான். பீமா, நீ என் அண்ணன் என்று பார்க்கிறேன். இல்லையேல் அந்த கௌரவர்கள் மீது இருக்கின்ற கோபத்தை உன் மீது காட்டி விடுவேன். தர்மன் இப்பொழுது ஓடி வந்து குறுக்கிட்டான். அடே அடே அர்ஜுனா, என்ன வேலை செய்கிறாய்? பிறகு என்ன அண்ணா? அவனைத்தான் பாரேன். விடிந்ததிலிருந்து கர்ணனை அவன் பெயரை ஆயிரம் முறை உச்சரித்து விட்டான். இவனுக்கு கர்ணன் மீது அப்படி என்ன ஈரமோ? அவனை சற்று வாயை மூடச் சொல்லும், இல்லையேல் என் அம்பால் அவனது வாயை தைத்து விடுவேனாம். அர்ஜுனன் கொண்ட கோபத்தை பார்க்கையில் குந்தி தேவி குலை நடுங்கி போனாள். இந்த நேரத்தில் உள்நுழைந்து பீமனுக்கு ஆதரவாக சொல் புனைந்தாள். கர்ணன் என் மகன் என்று பஞ்ச மகன்களுக்கும் தெரிந்துவிடுமோ? வாய் வரைக்குமாக வந்த வார்த்தையை சட்டென விழுங்கி என்ன கூறுவது என்று தெரியாமல் விழித்தபடி இருந்தாள். அடே அர்ஜுனா, இங்கே வாரும் என்ற எழுந்த பீமன் அர்ஜுனன் கையில் இருந்த வில் அம்பை விலக்கி அவனை இடுப்போடு அணைத்து அவன் உட்கார்ந்திருந்த இடத்தில் அமர வைத்தான். சரி அர்ஜுனா, நாம் இன்று ஏதிலிகள் அல்ல, அஸ்தினாபுரத்தை ஆளும் மன்னர் என்றே வைத்துக் கொள்வோம். கிஜா புயலால் மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து உடை உடைமைகளை இழந்து கையேந்தி நிற்கிறார்கள். நீயும் நானும் தடுக்கை பொருட்களை கொண்டு செல்லுகிறோம். நீயே சொல், நம்மால் ஒரே நிமிடத்திற்குள் அத்தனை பேருக்கும் தடுக்கை நீட்டிவிட முடியுமா? அதையும் அவர்களின் தேவையை கேட்டறிந்து அவர்கள் கேட்பதற்கும் மேலாக எங்கே நீயே சொல்லும் பார்க்கலாம். அர்ஜுனனால் பதில் சொல்ல முடியவில்லை. துவைத வனத்தில் இதே கேள்விதான். விளக்கம் விளக்கத் தெரியாமல் விளக்கி துச்சலை முன் மண்டியிட்டிருந்தான் துரியோதனன். அவன் அஸ்தினாபுரத்தினுடைய மன்னன். கதை கட்டுவதில் பீஷ்மரை விஞ்சியவன். வாய்ப்பந்தல் அவனுக்குத்தான் பொருந்தும். அந்த அளவுக்கு பேசத் தெரிந்தவன் அவன். தங்கையின் சந்தேகத்தை போக்கும் பொருட்டு எப்படியெல்லாமோ வாய்ப்பந்தல் நட்டு பார்த்தான். அவனுடன் அவனது அமைச்சர்கள் கூட சேர்ந்து கொண்டார்கள். சகுனி கூட உள்ளே நுழைந்து பார்த்தான். துர்மத்தன் விளக்கி பார்த்தான். அடுத்தடுத்து அவளது அண்ணன்கள் தொன்னூற்று ஒன்பது பேரும் வந்தார்கள். துச்சலை மீது பேரன்பு காட்டும் விகர்ணனால் கூட அவளது சந்தேகத்தை தணிக்க முடியவில்லை. இத்தனைக்கும் துச்சலை வயதால் பருவத்தால் மிகவும் இளையவள். எப்படி எப்படி அண்ணா முடிந்தது அந்த கர்ணனால்? ஒரே கேள்விதான். சற்று முன் கேட்ட அந்த கேள்விதான் முதன்முறையாக கேட்பதைப் போலத்தான் ஒவ்வொரு முறையும் கேட்டாள். கேட்ட கேள்வியை கேட்பதே தெரியாமல் ஓராயிரம் முறை கேட்டிருந்தாள். அவள் கேட்ட ஒற்றை கேள்விக்கு ஒரே பதிலை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை.
பதிலில் மாயாஜாலம் புனைந்து ஜீபூம்பா சொற்களை கண்ணிகளாக முடிந்து அவள் முன் வைத்து பார்த்தார்கள். ஏமாற்றமே மிஞ்சியது. அவள் மீது அவர்களுக்கு கோபம் வந்தது. ஆனால் கோபத்தை அவர்களால் வெளிப்படுத்த முடியவில்லை. காதடைத்து கண்ணடைந்து வாய்ப்பொத்தி வீழ்ந்தவர்கள் மயக்கம் தெளிந்து துச்சலையை அழைத்து கொண்டு நேரில் சென்று கர்ணனை சந்தித்து அதை கேட்டு விடலாம் என்று தேர்களை பூட்டி அங்க நாட்டை நோக்கி விரைந்தார்கள். அஸ்தினாபுரம் நாட்டை நோக்கி தேர்களை பூட்டினான் அங்க தேசத்து மன்னன் கர்ணன். அவன் பூட்டிய நூறு தேர்களில் சரிபாதி பொன், முத்து, வைரமுடிச்சுக்கள், தங்கம், வெள்ளிக்குடங்கள், இன்னும் பாதியில் தவசம், பயிறு, கடலை, விதை, முத்துக்கொட்டை, நெற்றுகள். அவன் தலையில் சூடிய மகுடத்திலும் கூட நவ தவசங்களை முடித்து வைத்திருந்தான். காமதேனு மடியைப் போல தேர்கள் ஒவ்வொரு குழுங்களிலும் கிண்கிணிப்புகள், சுமையால் தேரச்சுக்கள் முறிய, சக்கரங்கள் புழுதிக்குள் புதைய, ஒவ்வொரு திருப்பத்திலும் கீழே இறங்கி தேர் சக்கரத்தை ஒரே ஆளாக மேட்டிலே ஏற்றி குதிரைகளின் நாக்கு வெளியே தள்ள, மூச்சு இறைக்கு குதிரைகளை விரட்டி தேர்களை அஸ்தினாபுரத்திலே கொண்டு வந்து சேர்த்தான். அவன் நினைத்த எல்லையை தொட்டதும் ஒன்று நினைத்தான், எத்தனை மனக்கடல், இவ்வளவு பொருட்களையும் உரிய மக்களிடம் முறையாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கொடுத்தவர்களுக்கு திரும்பவும் கொடுக்காமல், கொடுக்கும் நபருக்கு அரைக்குறையாக கொடுக்காமல், கொடுத்த பிறகு போதுமா என்று கேட்காமல், எவ்வளவு தேவை என்று கேட்டு கொடுக்க வேண்டும். கேட்டதை விடவும் மிகுதியாக கொடுக்க வேண்டும் என நினைத்தான் கர்ணன். எல்லையை தொட்ட பூரிப்பிலே வரிசை கட்டி நின்ற தேர்களை ஏறிட்டு பார்த்தான். அவன் கண்களுக்கு எட்டிய மட்டும் பொருட்களாக இருந்தன. அவன் பெருமூச்சரிப்பில் அவனது மார்பில் தழுவி கிடந்த ஆபரணங்கள் வியர்வையில் நனைந்து பதத்து குலுங்கின. இரவு மூன்றாம் பிறை துளிர்க்க பூட்டிய தேர் அஸ்தினாபுரத்தை வந்தடைகையிலே வெள்ளி முளைத்திருந்தது. தேர்களை ஓரிடத்தில் வரிசை கட்டி நிறுத்தினான். பொருட்களை இறக்கி ஒரே இடத்தில் சேர்த்து குன்றுகளாக்கினான். குன்றுகள் ஒன்றுடன் ஒன்று நிறவ பரவ மலைத்தொடர்களாகின. இவ்வளையும் தன் கையால் கொத்து கொத்தாக அள்ளி அக்கணமே யாருக்கேனும் கொடுக்க வேண்டும் போல் இருந்தது. கொடுப்பதற்கு உகந்ததாக விரல்கள் பணிந்து உள்ளங்கை தசைகள் திரண்டு குழிந்தன. கொடுக்க மட்டுமே பிறந்தவனாக இருந்தான் கர்ணன். இரண்டு கைகளும் கொடுப்பதற்கென்றே படைக்கப்பட்டிருந்தன. கிஜா புயலினுடைய சேதாரங்களில் இருந்து மக்களை இன்றைக்குள் முழுமையாக மீட்டுவிட நினைத்தான். இது போதுமா? வீடு இழந்த, காடு கழனி இழந்த, வனம் இழந்த, வனாந்தரம் இழந்த, மரம் செடி கொடிகள் இழந்த, விதை வித்துக்கள் நெற்றுக்கள் இழந்த மக்களுக்கு இந்த தடுக்கை பொருட்கள் போதுமா?
போதாது போதாது என்று நினைத்தவன் அவனது கழுத்தில் தொங்கிக் கிடந்த பல மணி மாலைகள், தண்டை, பவளவடம், தொடி, கங்கணம், வண்ணச்சரம், முத்து, வடம் இவ்வளவையும் தலையோடு அவிழ்த்து குவிந்திருந்த அந்த குன்றின் மீது வீசினான். அது விழுந்த அதிர்வில் குன்றின் குன்றிலே இட்டிருந்த பொன் பொருள்கள் சரசரென சரிந்து உயரக்குன்று அகலக்குன்றாக பெருவட்டம் எடுத்தது. அவனது உள்ளங்கைகள் அரித்தன. பொருட்களை அள்ளி கொடுப்பதற்கு முன்னெடுக்கும் அரிப்பாக அது இருந்தது. அவனால் ஒரு இடத்திலே நிற்க முடியவில்லை. இத்தனைக்கும் இது அவனது நாடல்ல, அண்டை நாடு. எந்த நாடாக இருந்தால் என்ன? எம் மக்களினுடைய பசியும் தாகமும் வறுமையும் ஒன்றுதானே. முழுமையாக விடிந்திடாத வைகரையில் ஓர் ஆளரவம் தெரிந்தது. கிழவி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வயதானவள் அல்ல அவள். கன்னி என்று சொல்லும் அளவுக்கு குமரியும் அல்ல. பழம் இல்லாத பிஞ்சும் இல்லாத காய் பருவத்தில் அத்தாய் இருந்தாள். பச்சையும் கரல் நிறத்திலுமான ஆடை, கரையற்ற சேலை. சேலையின் தலைப்பால் முழு உடம்பையும் இறுகப் போர்த்தி கொண்டு மண்ணுக்கு வலிக்காதபடி நடந்து வந்தாள். முழங்கள் சத்தம், கண்ணீர் வடிப்பு, இடியென பெருமூச்சு, கடலில் மூழ்கியவள் கடனிலும் மூழ்கிய துயரமுகம். இன்னும் மலர வேண்டிய மலர் மலர்வதற்குள்ளாகவே சருகான முகச்சரடு. கொலை பயம், உயிர் பயத்துடன் நடந்து வந்தாள். நெருப்பில் நடப்பதைப் போல அவளது நடை இருந்தது. அவள் கர்ணன் முன் நிற்கையில் மூச்சுக்காற்றில் அந்த குளிரில் அவனது மார்புக்கூட்டை தகித்தது. கர்ணன் சற்றே நிமிர்ந்து மெல்ல குனிந்து அவளை பார்த்தான். பொறியிலிருந்து தப்பி வந்த ஒரு பறவையின் பரிதவிப்பு, படபடப்பு அவளுக்கு அப்பொழுது. தாயே! கர்ணனை அவள் ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. எத்தனையோ பேர்களுக்கு கொடுத்து சிவந்த கர்ணன். காலத்தின் விளையாட்டால் கையேந்தி நிற்கிறேன். வாய் சொல்ல வேண்டிய ஒன்றை அவள் ஏந்திய கைகள் சொல்லின. அவளது நீண்ட கை மேலும் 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 நீண்டது. இந்த வாழ்ந்து கெட்டவளுக்கு ஏதேனும் உதவுங்கள் பிரபுவே. கண்ணீரில் நனைந்த குரல் கர்ணனின் கண் திரையில் தெரிந்தது. முழுமையும் முழுமையாக விடிந்திடாத விடிகாலை பொழுதில் அவளது தேவை என்னவென்று அவனால் கணிக்க முடியவில்லை. ஒரு தங்க கலசத்தை எடுக்கப் போனான். போதாது போதாது என்று தங்க கலசத்தோடு ஒரு கலசமும் பானையும் திவசமும் கொண்ட ஒரு பெரிய முடிச்சை எடுக்க கையை நீட்டினான். அதுவும் போதாதென்று ஒரு தேர் பொருட்களை ஒரே மூட்டையாக கட்டி அவள் முன் நீட்டலாம் என நினைத்தான். பிரபுவே, என் இன்னல் என்ன என்று பாராது என் தேவையை கேளாது இதை கொடுக்கிறீர்களே. கர்ணனின் மேனி ஆட்டம் கண்டது. கொடுக்க நினைத்த ஒன்றை வாங்கியவளைப் போல் கேட்கிறாளே.
கர்ணனின் நெற்றி சுருங்கி விழிகள் விரிந்தன. அத்தாய் முன் வளைந்து முகத்தை ஏறிட்டு கேட்டான், சொல்லுங்கள் தாயே, உனக்கு ஏற்பட்ட இன்னல்தான் என்ன? உன்னுடைய வறுமையை சொல்லும். அது மலை அளவானாலும் அதை நான் போக்குகிறேன், நான் போக்குகிறேன். கர்ணப்பிரபுவே, அவ்வளவையும் நீ ஏற்க வேண்டாம். என் மீதான ஒரே ஒரு கடன் சுமையை மட்டும் நீ போக்கினால் அதுவே போதும். கர்ணன் அத்தாயை நினைத்து பூரித்தான். இந்த கலியுக காலத்தில் இப்படியும் ஒரு தாயா? சொல்லுங்கள் தாயே, சொல்லுங்கள், உங்கள் கடன் தான் என்ன? கர்ணா, கொஞ்ச காலம் உடல் நலம் குன்றி ஒரு வைத்திய மனையில் தீவிர சிகிச்சை எடுத்துக் கொண்டிருந்தேன். என் சிகிச்சை காலத்தை என் சுற்றத்தார்கள் வெளியில் தெரியாமல் ரகசியம் காத்தார்கள். அங்கு நான் எதையும் தின்றதாகவோ மென்றதாகவோ எனக்கு நினைவில்லை. ஆனால் நான் தின்றதாக வைத்தியமனை சொல்லும் இடியாப்பத்தின் செலவீனத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் கர்ணப்பிரபுவே. கர்ணன் கை நீட்டி அவளுக்கு வாக்கு கொடுத்தான். இக்கணமே நீ உண்டதாகச் சொல்லும் இடியாப்பத்தின் கடன் சுமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் தாயே. அத்தாய் கர்ணனை கையெடுத்து கும்பிட்டாள். கையை மடிக்கு கொண்டு சென்று வைத்தியமனை கொடுத்திருந்த இடியாப்ப கணக்கை கர்ணன் முன் நீட்டினாள். அதை வாங்கி பார்த்தான் கர்ணன். அவளுக்கு மயக்கம் வந்துவிட்டது. யானை பசிக்காரி, காயச்சண்டிகை, அவள் ஆயுள் முழுவதும் தின்றிருந்தால் கூட இவ்வளவு தின்றிருக்க முடியாது. அவள் தின்றதாக எழுதியிருந்த இடியாப்பத்தின் கணக்கு நீளத்தை விடவும் அகலம் கொண்டிருந்தது. கர்ணன் நிமிர்ந்த தாயை பார்த்தான். திரும்பி மலைகளாக குவித்து வைத்திருந்த தடுக்கை பொருட்களை பார்த்தான். கையில் வைத்திருந்த இடியாப்ப கணக்கை பார்த்தான். கிஜா தடுக்கைக்கு என்று ஏற்றி வந்த பொருட்கள் மக்களின் கைகளுக்கு போய் சேர்ந்தாக வேண்டிய பொருட்கள் அவ்வளவையும் இடியாப்பத்தின் கடனை அடைக்க கொடுக்க இருக்கிறோமே என நினைக்கையில் அவனது இதயம் உதைத்தது. அதே நேரம் அத்தாயிடம் அத்தனை அவசரத்தில் கொடுத்திருந்த வாக்குறுதி அவன் முன் கை கட்டி நின்றது. தாயே, உன்னுடைய இடியாப்ப கணக்கணக்கை கடனை அடைப்பதற்காக தேர்களில் உள்ள அவ்வளவு பொருட்களையும் எடுத்துக்கொள்ளும் தாயே என்று கர்ணன் அவன் உடுத்தி இருந்த ஆடையை அவிழ்த்து அதையும் அந்த தாயிடம் கொடுத்து, இதனையும் எடுத்துக்கொள்ளுங்கள் தாயே என்றான். கர்ணன் சொல்லி முடித்த இக்கதையை கேட்ட துரியோதனன் பிரமிப்பில் ஆழ்ந்தான். கர்ணா, இப்புராண பூமியின் கொடைவள்ளல் நீ என்றவாறு அவனை கட்டிப்பிடித்து உச்சிதனை முகர்ந்தான். அவனது இரத்த பிறப்புகள் முகத்தினிலே வியப்பு குறியீடுகள். துரியோதனன் இறுக அணைத்தலில் கர்ணனின் முகம் முட்டாக அரும்பி மலர்ந்தது. துச்சலையின் முகத்தில் ஈயாடவில்லை. கர்ணனிடம் துச்சலை கேட்டாள், கர்ணா, உன் குடைத்திறனை நீதான் மெச்சிக்கொள்ள வேண்டும். பெரிய கொடை வள்ளல் தான் நீ. ஆனால் யாருக்கான வள்ளல் நீ? யாருக்கான வள்ளல் நீ? துச்சலை இப்படி கேட்டதும் துரியோதனன் ஓடி வந்து தங்கையின் வாயை அடைத்தான். அவள் இப்படித்தான். அவள் கேள்வி கேட்பதற்கென்றே பிறந்தவள். என்ன நேயர்களே, இந்த கிஜா புயலும் அந்த இடியாப்ப கணக்கும் உங்களுடைய மனதை கவர்ந்ததா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.